Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு மீன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது, பெண்களுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இடுப்பு வலிக்கெலாம் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேனில் ஒரு 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பழுத்த தக்காளியை பார்த்து சேர்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழைய வதங்கி வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்குங்க, அப்போ தான் தக்காளி நல்லா குழைய வதங்கி வரும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் இன்றைக்கி வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. மீன் குழம்பு ரெசிபின்றதுனால காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா டக்குன்னு வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா குழஞ்சிடும். நல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க குழம்பு மிளகாய்த்தூள். சேர்த்துட்டு நம்ம எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு அப்படியே விடுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்க்காதீங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா குழம்பு மாதிரி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி கிரேவி மாதிரி தான் வைக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து தான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க முடியும். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ரொம்பவும் கரண்டி போட்டு நல்லா கலரி விடாதீங்க, ஏன்னா மீன் நல்லா கரைஞ்சிடும். நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் சோம்பு கரைசலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கையை வச்சுட்டு நல்லா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க.
இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக அதெல்லாம் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் திருக்கை வால் மீன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இந்த மீன் கிடைக்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, இடுப்புக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.